தானியங்கி பணம் எடுக்கும் எந்திர சேவை கட்டண உயர்வுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைவரும் வங்கியில் கணக்கு தொடங்குங்கள் என்று கூறிய நடுவண் அரசு பிறகு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்து டிஜிட்டல் இந்தியா என்று அறிவித்தது என குறிப்பிட்டுள்ளார். அடுத்து டிஜிட்டல் பண பரிமாற்றங்களுக்கு கட்டணம் பிடித்த வங்கிகள் குறைவான இருப்பு தொகை என்று சொல்லி தண்டம் விதித்தன என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தற்போது அனுமதிக்கப்பட்ட மாதாந்திர அளவை தாண்டி தானியங்கி எந்திரத்தில் பணம் எடுக்கும் ஒவ்வொரு முறையும் இருபத்தி மூன்று ரூபாய் வரை கட்டணம் பிடிக்க வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் தேவைக்கு மீறி மக்கள் தங்கள் பணத்தை எடுக்க வேண்டி வரும் என்றும், ஏழைகளுக்கும் வங்கி சேவைகள் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தையே இது சிதைத்துவிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது டிஜிட்டல் மயமாக்கம் அல்ல, நிறுவன மயமாக்கப்பட்ட சுரண்டல் என சாடியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், ஏழைகள் தானியங்கி பணம் எடுக்கும் எந்திரத்தில் அட்டையை தேய்க்க பணக்காரர்கள் திளைக்கிறார்கள் என்றும் விமர்சித்துள்ளார்.